யமன் பார்வை உங்கள் மேலே இருப்பதற்கான பத்து அறிகுறிகள். உங்களுக்கு சிவன் மேலே நம்பிக்கை இருந்தால் சிவாய நம அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல உங்களுக்கு மரண வாசனை அடிக்கும். சுடுகாட்டிலேருந்து வர வாசனை, அந்த எரிஞ்சு போன வாசனை, அப்புறம் அந்த சாம்பால் வாசனை, இந்த மாதிரி வினோதமான வாசனைகள் உங்களுக்கு அடிக்கடி வரும். ரெண்டாவது, நீங்கள் எங்கே போனாலும் சரி, நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த இடம் எப்போவுமே குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, அந்த இடம் முழுக்க ஒரு மாதிரி குளிர்ச்சியாகவே பரவ ஆரம்பிக்கும். மூணாவது, ஒரே முகம் உங்களோட கனவுல திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். அந்த முகம் உங்களை வாணும், உங்களை அழைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இல்லைனா அந்த முகம் பேசாமல் அப்படியே ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி கனவுல தெரியும். நாலாவது, உங்கள் வீட்டில் இருக்கிற நாயோ இல்லை வெளியில் இருக்கிற நாய் பூனைகளோ உங்களை பார்த்து குலைச்சிக்கிட்டே இருக்கும். அப்படின்னா உங்கள் பக்கத்தில் வரதுக்கே ரொம்ப பயப்படும். அஞ்சாவது, உங்கள் பக்கத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க, ஆனால் யாரோ பக்கத்தில் இருக்க மாதிரியே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு நிழல் கருப்புகளெல்லாம் உங்கள் பக்கத்தில் நிற்கிற மாதிரி உங்களுக்கு தோன்றிக்கிட்டே இருக்கும். ஆறாவது, உங்கள் வீட்டில் ஏற்றப்படுற விளக்கு திடீர்னு ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ தொடர்ந்து அணைஞ்சிக்கிட்டே இருக்கும். இது பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடக்காது, ஒரு நாளோ ரெண்டு நாளோ தான் அப்படி தொடர்ந்து நடந்துக்கும். ஏழாவது, ஒரு சிலருக்கு மட்டும் தன்னோட உடலோட நிறங்கள் மாறும். கருப்பாக இருந்தால் அப்படியே ஒரு மாதிரி சிவப்பாக மாதிரி இருக்கும், சிவப்பாக இருந்தால் அப்படியே கருப்பாக மாதிரி ஒரு மாதிரி மாறுற மாதிரி இருக்கும். எட்டாவது, உங்களோட மனசில் எப்பவுமே ஒரு பதட்டமோ ஒரு பயமோ, அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்தது என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வேலை சம்மந்தப்பட்டோ இல்லை குடும்பம் சம்மந்தப்பட்டதோ இல்லை ஏதாவது உங்களுக்கு பதட்டம் வந்துக்கிட்டே இருக்கும்.